கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோளை, ஒரு அழை அழைப்பை உங்களுக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன் பரிசுத்த ஆவியானுடைய ஏவுதலினாலே. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த கிறிஸ்துவின் கூடாரம், அதாவது புதிதாக நான் தங்குவதற்கு, நான் குடியிருப்பதற்கு ஒரு சின்ன வீடு, சரிங்களா? இதே அளவுக்கு தான், பத்துக்கு இருபது அப்படிங்கிற அளவில் ஒரு வீடாக அதை கட்டி கொண்டிருக்கிறோம். அதற்கு அப்ரூவல் வாங்கணும், பஞ்சாயத்தில் வந்து அப்ரூவல் வாங்கணும். அப்ரூவல் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம் அன்பானவர்களே. ஆகவே அதற்கு அப்ரூவல் வாங்குவதற்காக நான் முயற்சி எடுத்தேன். ஒரு தேவநல்லூர் பஞ்சாயத்தில் பதிவு பண்ணியிருக்கிற அந்த என்ஜினியரை விசாரித்து களக்காட்டில் நேற்றைய தினத்தில் போய் அந்த என்ஜினியர் அவங்கள பார்த்து, முந்தா நாள், சரிங்களா, முந்தா நாள் அவங்கள பார்த்து அவங்க கேட்ட ஆவணங்களுடைய நகல்களெல்லாம் கொடுத்தேன், சரிங்களா. இன்னைக்கு வந்தாங்க. இன்னைக்கு காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கு போல் வந்தாங்க. வந்து அளந்தாங்க அந்த வீட்டை அளந்து, அப்புறம் கிச்சன் எந்த அளவுக்கு வைக்க போகிறீங்க, எவ்வளோ அளவுக்கு வைக்க போகிறீங்க, அதெல்லாம் அளந்து எல்லாத்தையும் குறிச்சிக்கிட்டு அவங்க போயிருக்காங்க. அன்பானவர்களே, அவங்க வந்து ஃபீஸ் வந்து ஆறாயிரம் ரூபாய் கேட்டாங்க. என்கிட்ட ஆறாயிரம் ரூபாய் இல்லை. காலையில் என் கையில் ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தது. அந்த ஆயிரம் ரூபாய் அவங்க கையில் கொடுத்துட்டு, அப்போ பாதியாவது கொடுங்க அப்படின்னாங்க, சரிங்களா.
அப்போ பாதியாவது கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அதனால் கையில் என் கையில் இருந்த ஆயிரம் ரூபாய் ஃபஸ்ட்டில் கொடுத்துட்டு அப்புறம் ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டில் கொஞ்சம் கிடக்குது, எவ்வளோ கிடக்குன்னு தெரில, போய் பார்த்து எடுத்துகிட்டு வந்து ஒரு ரெண்டாயிரரூவா உங்களுக்கு தாரேன் சார் அப்படின்னேன். சரி அப்படின்னு சொன்னாங்க. மீதியை பிறகு நான் பார்த்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னேன். சரி ஓகே அப்படின்ட்டாங்க. சரிங்களா? அப்புறம் உடனே நான் கங்கனாங்குளத்துக்கு போய் பேங்க்கில் போய் பார்த்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுக்க முடிஞ்சுது. இனி இருக்கிறது மினிமம் பேலன்ஸ் தான் இருக்குது, ஒரு ரெண்டாயிரத்தி சில்லறை தான் இருக்குது, எடுக்க முடியாது இனி, அவ்வளோதான். ரெண்டாயிரம் ரூபா இல்லை, மூவாயிரரூவா எடுத்துகிட்டு வந்தேன். சரிங்களா? மூவாயிரரூவா இருந்தது. மூவாயிரரூவா போக மீதி ரெண்டாயிரரூவா சில்லறை தான் மினிமம் பேலன்ஸ் தான் அங்கே இருக்குது அக்கௌண்ட்டில், இனி எடுக்க முடியாது. அதனால் அந்த மூவாயிரரூவா எடுத்துகிட்டு வந்து ரெண்டாயிரம் ரூபாயை சார்ட்டை கொடுத்தேன், இன்ஜினியர் சார்ட்டை கொடுத்தேன். கொடுத்துட்டு அவங்க நான் எல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு தருவேன், நீங்கள் அதை கொண்டு போய் பஞ்சாயத்து ஆஃபீஸில் கொடுத்துட்டு அங்கேருந்து அதை பாஸ் பண்ணி வாங்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. சரிங்களா? அதை அப்ரூவ் பண்ணி அப்ரூவல் பண்ணி வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பஞ்சாயத்துக்கு எவ்வளோ கட்டணும் சார் அப்படின்னு சொன்னேன். அவர் சதுர அடியெல்லாம் கணக்கு போட்டு கிட்டத்தட்ட எட்டாயிரரூவா சில்லறை கட்டணும் அப்படின்னாரு. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுட்டு, நான் எட்டாயிரரூவா சில்லறைக்கு எங்கே போவேன், கிட்டத்தட்ட ஒம்பதாயிரரூவா, நான் என்ன செய்ய அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இது முக்கியம், இது முக்கியம். நீங்கள் இதை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் இதை வச்சு நீங்கள் பின்னால் என்ன வேணாலும் என்ன கட்டணம் வேணாலும் நீங்கள் கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்ஜினியர் சொன்னாங்க. சரிங்களா? ஆகவே சரி, எப்படியாவது அந்த காசை நீங்கள் அந்த காசை இங்கே எங்கள்கிட்ட வந்து கொடுத்தா போதும், உங்களுக்கு என்ன எல்லாமே நாங்கள் தான் இது பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்களா? அது ஒரு வாரங்கிட்ட ஆகும் அந்த ப்ராசஸ் ஆக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அன்பானவர்களே. ஆகவே பஞ்சாயத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பதாயிரரூவா கொடுக்கணும், இன்ஜினியருக்கு ஒரு மூவாயிரரூவா கொடுக்கணும். அன்பானவர்களே, பன்னெண்டாயிரரூவா கொடுக்கணும். நான் என்கிட்ட ஒன்றுமே கிடையாது, என்னுடைய ஊழியம் கிடையாது, என்னுடைய இடம் கிடையாது, என்னுடைய வீடு கிடையாது. இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமானது. அன்பான தெய்வ பிள்ளைகளை, ஆகவே தயவு செய்து இந்த இக்கட்டான சூழ்நிலையில் உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் செய்யும்படி உங்களை நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அனுப்புனாலும் சரி, இல்லாவிட்டால் என்னை கூப்பிட்டு என்கிட்ட நேரில் கொடுத்தாலும் சரி. சரிங்களா அன்பானவர்களே? ஃபஸ்ட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒம்பதாயிரம் ரூபா பஞ்சாயத்துக்கு நான் கொடுக்கணும். சரிங்களா அன்பானவர்களே? அதை கொடுத்தாச்சுன்னா அப்ரூவல் கிடச்சிரும். அப்ரூவல் கிடச்சிட்டுனா அதுக்கப்புறம் எல்லாமே சக்ஸஸ் தான் அன்பான தெய்வ பிள்ளைகளே. அதனால் தயவுசெய்து நீங்கள் உங்களால் இயன்ற காணிக்கைகளை கொடுங்க. சரிங்களா? ஐநூறு ஐநூறு ரூபாயா ஒரு இருபது பேர் கொடுத்தா சரிங்களா, அந்த தேவையெல்லாம் சந்திக்கப்பட்டுரும். நீங்கள் எனக்கு கொடுக்கல, நீங்கள் Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்ட்டுங்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்துக்கு கொடுக்குறீங்க.
தயவுசெய்து கொடுங்க. இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் கொடுங்க. அன்பானவர்களை, நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளை, தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்னும் மீதியான வேலைகள் எல்லாவற்றையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து அந்த புதிய வீட்டில் குடியேறுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்வாராக. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? காணிக்கை கொடுத்து உதவி செய்கிற உங்களை எக்காரணத்தை கொண்டும் நான் மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன். உங்களை நான் நினைவிலே வச்சிருப்பேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி எங்கள் தரப்பில் தேவைப்பட்டால் நான் வந்து தாமதம் இல்லாமல் உங்களுக்கு செய்வேன், தாமதம் இல்லாமல் உங்களுக்கு செய்வேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? அதனால் நீங்கள் எனக்கு உதவலை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு உதவுறீங்க, அவருடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுவதற்கு உதவுறீங்க. ஆகவே தயவுசெய்து உதவி செய்யுங்க. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. Thank you Jesus.